Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இன்றைக்கு வந்து கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு தினம். பிப்ரவரி பதினாலாம் தேதி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இதே நாள் அன்னைக்கு தான் கோயம்புத்தூரில் குண்டு வச்சு ஒரு ஐம்பத்தி எட்டு பேர் அகால மரணம் அடைஞ்சாங்க. அதே மாதிரி இரநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவங்க வந்து உடல் ஊனமுற்றவர்களாக மாறினாங்க. அந்த குடும்பங்கள் என்ன ஆச்சுங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட இந்த கேடு கெட்ட இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு தெரியாது. அவங்களுக்கு எந்த விதமான நிதியுதவியும் பண்ணல. இப்போ உயிரோட இருக்கவங்களும் சரி, செத்து போனவங்களுடைய குடும்பத்துக்கும் சரி, எந்த விதமான ஆறுதல் கூட கிடையாது இவங்களால. ஆனால் அந்த கோவை குண்டு வெடிப்பில் வந்து முக்கிய குற்றவாளியாக இருந்த அல் உம்மா பாஷா அந்த ஆளை விடுதலை பண்ணிட்டாங்க. விடுதலை பண்ணணும்னு போராடிட்டு இருக்காங்க. அதாவது கொடூரமான குற்ற செயல் இது. அது வந்து ஒரு தொடர் குற்றம் வேற அந்த ஆள் பண்ணது. முத ஒரே ஒரு குற்றம் ஏதோ தெரியாம பண்ண அப்படிலாம் கிடையாது. அல் உம்மா பாஷா வந்து அல் உம்மா பயங்கரவாதத்தை தொடங்கி அந்த அமைப்பை தொடங்கி அந்த அமைப்பில் இன்னொரு முக்கியமான ஆள் யாரு? இவர் ஜவாஹிர் இல்லை. அல் உம்மாங்கிற அந்த பேரை கொடுத்ததே அவர் தான் கொடுத்தாரு. கொடுத்து இப்படி ஒரு இதை உருவாக்கி அதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தொடங்கினாங்க. தொண்ணூற்றி மூணில் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் குண்டு வச்சு ஒரு பதினோரு பேரை கொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து இதே கும்பல் தான் வந்து hindu முன்னணியினுடைய அமைப்பாளர் ராமகோபாலன் அவர்களை வந்து வெட்டின மண்டை மண்டையில் வெட்டினாங்க. அதுக்கு பிறகு இது, அதுக்கு பிறகு இந்த இப்படிப்பட்ட ஒரு கொடு ஒரு பதினோரு பேரை கொலை சாவதுக்கு காரணமாக வந்து ஒரு பெரிய குண்டு வெடிப்பு நடத்தின ஒருத்தனை வந்து சாதாரணமாக தொண்ணூற்றி ஏழுல வந்து கருணாநிதி விடுதலை பண்ணார். அவங்க ஆட்சியில் இருக்கும்போது தான் விடுதலை ஆனார் அவர். உடனே மறு வருஷம் அப்படியே கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு. அதனுடைய விசாரணையில உள்ள நுழைஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும், தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்கள்ல குண்டு வைக்கிறதுக்கு எல்லா ஜெலட்டின்ல இருந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுது. இந்த யோக்கியனை போய் இப்போ விடுதலை பண்ணணும்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டுட்டு அடக்குறாங்க இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம். மு க ஸ்டாலின் எல்லாம் வந்து முத இவங்களை கோபாலபுரத்துல குண்டு வச்ச பிறகுதான் இவங்களுக்கு வந்து அந்த குண்டு வைப்பினுடைய அந்த பாதிப்பு என்னன்னு தெரியும் நினைக்கிறேன். அப்படித்தானே இருக்கு நிலவரம். குண்டு வைக்கிறவனை வந்து நீங்க விடுதலை, அதே மாதிரி தான் ராஜீவ்காந்தியை கொலை வச்சதுக்கு குண்டு வச்சு சின்ன பின்னமா உடம்பெல்லாம் செதைச்சு போட்டாங்க. அவனை போய் கட்டிப்பிடிச்சிட்டு கிடக்காரு இவரு. குண்டு வைப்பு குற்றவாளிய, பேரறிவாளன்னா பேரு. அவனை போய் அவன் தான் வந்து அவனை கட்டுப்பிடிச்சு அவனை வரவேற்க இவன் இந்த ஒரு இப்படிப்பட்ட கேடு கெட்ட முதலமைச்சர்ல இனிமேல் தமிழ்நாட்டுல எந்த காலத்துலையும் கிடைக்க மாட்டாங்க. இப்போ இவங்க என்ன, இவங்களுடைய இது என்ன அப்படின்னா, இதனுடைய பாதிப்பு தெரியணும்னா அந்த குடும்பத்தில இருந்து ஒருத்தன் சாவணும், குண்டு வைக்கிறதுல சாவணும், அப்பதான் நாங்க திருந்துவோங்கிற மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப அபாயகரமானது, தவறானது. இப்போ கூட பாருங்க, அவருக்கு தொடர் பரையல் பெரையல் பெரையல் கொடுத்து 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 கடைசியில் இப்போ என்ன ஆகி போச்சு, நூறு நாள் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்து வச்சிருக்காங்க. என்ன கணக்குன்னே தெரியல. அதுக்கு வந்து இந்த திராவிட மாடல் அரசாங்கம் சர்டிஃபிகேட் கொடுக்கு, கோர்ட்டில் போய் கொடுக்கலாம்னு சொல்லுது. கொடுக்கலாம்னு சொல்லி கடைசியாக அதை கோர்ட்டும் அதை ஏற்றுட்டு கொடுத்துட்டாங்க பாருங்க. கொடுத்ததை விட கொடுமை என்ன தெரியுமா, இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான குற்றவாளிகளை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் போலீஸ் கண்காணிப்பில் இருக்கணுங்கிறது ஒரு நடைமுறை இருக்கு, விதிமுறை இருக்கு. அதையும் தளர்த்தி கொடுத்துட்டாங்க. போலீஸ்காரங்க கண்காணிப்பே பண்ணக்கூடாது, வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நீ எங்க வேணாலும் குண்டு வைக்கிங்கிற மாதிரி இருக்குது. அப்படித்தானே? ஏன்னா கடந்த வரலாறு அப்படித்தானே சொல்லுது.
பயங்கரவாதி அல்உமா பாஷாவுடைய அவனுடைய வரலாறு என்ன சொல்லுது? தொடர் குற்றவாளி அது. தொடர்ந்து வெளியே விட்டா கொண்டு வைப்பான், உள்ள போடணும், வெளியே விட்டா கொண்டு வைப்பான். இதானே இதோ ஒரு வருஷமா இந்த ஆளு இதுதானே பண்ணியிருக்கான். அடுத்து மட்டும் என்னத்தை பண்ண போறான்? வாழ்ந்து திருந்தி வாழ போறான்னு சொன்னா நம்புவீங்களா நீங்க? ஜெயில போய் அந்த வேலையை தானே பண்ணியிருக்கான். மிரட்டி அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி நான் நினைச்சதான் செய்யணுங்கிற அந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் கேடு கெட்டத்தனமா இருக்குன்னு இருக்கு இருந்தது அப்படிங்கிறதான் இப்போ அதனுடைய அர்த்தம். இப்பவும் அப்படிதான் இருக்கு. ஜெயில என்ன பிரியாணி நொட்டுறது அதெல்லாம் இதெல்லாம் அதனுடைய வெளிப்பாடு தான். சரி போட்டு இது கொஞ்ச காலத்துக்கு தான் போவோம். இதுக்கு மேலே இது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கே குழி தோண்டி பறிக்கும் போது எல்லாமே வந்துடும். இது ஒரு வருத்தமான விஷயம். இன்னைக்கு இந்த ஆகஸ்ட் இப்போ அதாவது ஜன பிப்ரவரி பதினாலு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அது ஒரு கொடூரமான ஒரு நாளாக, ஒரு கருப்பு தினமாக இருக்கு. ட்விட்டரில் கூட அதான் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்கு. கோவை மன்னிக்காதுங்கிறது ட்ரெண்ட் ஆகுது, பிளாக் டே அப்படிங்கிறது ட்ரெண்ட் ஆகுது. இதெல்லாம் காரணம் இதுதான். கோயம்புத்தூருடைய தான் ஒரு காலத்துலேயும் மன்னிக்காது. அப்ப பாருங்க, அந்த திமுகவை மன்னிக்கவே மன்னிக்காது, எந்த காலத்துலையும் மன்னிக்காது. அந்த எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ நாள் இங்கே கிடந்துட்டு அதுவும் இப்போ வந்து பங்காளின்னு சொல்லிட்டு அழகி அந்த ஆளையும் மன்னிக்க போகிறது இல்லை. நம்ம கொங்கு மண்டலத்தில் உள்ள மக்கள் தமிழர்களே மன்னிக்க மாட்டாங்க. அவ்வளோ கொடூரமான செயல்களை செய்துருக்காங்க. சரி போட்டோம் போட்டு. இப்போ முக்கியமாக இன்னொரு சின்ன தகவல் உங்களுக்கு நான் சொல்லணும். என்ன அப்படின்னா, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். எனக்கு நான் என்னுடைய சோர்ஸ்ன்னு வச்சுட்டுங்களேன், சோர்ஸில் கிடைச்சது எனக்கு தெரிஞ்ச தகவல்களை வச்சு நான் ஒரு தகவல் சொல்கிறேன். நீலகிரி தொகுதியில் வந்து டாக்டர் lmurugan அவர்கள், மத்திய அமைச்சர் lmurugan அவர்கள் நிற்கிறத மாதிரி தான் இவ்வளவு நாளும் வந்து அவர் அந்த களப்பணியெல்லாம் செய்துட்டு இருந்தார். அப்படி தான் வந்து பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் பலரும் அதை உறுதிப்படுத்தினாங்க. அவர் தான் நிற்க போறாரு, அவர் அங்கே நிற்கிற விருப்பப்படுறாரு, அவர் கொடுக்க போறாங்க, அவர் தான் நிற்க போறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஏன்னா அவர் மேல்சபை எம்பி பதவியில் இப்போ மேல்சபை மூலமாக தான் அவர் வந்து அமைச்சராயிருக்காரு. மேல்சபை எம்பி பதவியை வச்சு அது அமைச்சராயிருக்காரு. அந்த பதவி காலம் வந்து இப்போ இப்போ ஏப்ரல் மாதம் முடியுது, இன்னும் ரெண்டு மாசத்துல முடிய போகுது. அதோட தேர்தல் வருது. அதனால அது இப்போ பதவி காலம் முடிஞ்ச உடனே இவர் இங்கேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்பிஐ அப்புறம் மத்திய அமைச்சராக அடுத்த முறையை கண்டினியூ பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் சொல்லப்பட்டது. நானும் அப்படி தான் நினைச்சிருந்தேன். மக்களும் எல்லாம் நினைக்கிற அவரு அவரே டாக்டர் lmurugan அப்படி தான் நினைச்சு ஈரோடு அதாவது நீலகிரி தொகுதியில போய் முழு மூச்சா கடந்த ஒரு வருஷமா கிட்டத்தட்ட அவர் அந்த கிரவுண்டு வேலையை நல்லாவே செய்தார். கட்சி தொண்டர்களும் வந்து பாஜக தொண்டர்களும் அறக்க பறக்க வேலை செய்து நல்ல ஒரு இதை உருவாக்கி உருவாக்கிட்டு வந்திருந்தாங்க. திடீர்னு அவருக்கு வந்து மேல் சபை எம்பி ஆகிட்டாங்க இன்னைக்கு. பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இது மேல்மட்டத்திலிருந்து. அப்போ மத்திய பிரதேசத்திலிருந்து அவரை மேல்சபை எம்பியா தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு எல்லாமே பண்ணிட்டாங்க. அப்புறம் தொடர்ந்து அவர் இனிமேல் மேல்சபை எம்பியா தான் இருப்பார். இனிமேல் வந்து அவர் நீலகிரி தொகுதியில் அவர் இனிமேல் போட்டியிட போவது இல்லை. ஏன்னா போட்டியிட பண்ண மாட்டாங்க. மேல்சபை எம்பியா தேர்ந்தெடுத்து பழையபடிங்க விட மாட்டாங்க. இந்த பதவிக்காலம் முடியறதுனால அவரை விடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படின்னா பாஜகவினுடைய அந்த தேர்தல் கண கவனம் வந்து மிக மிக தெளிவாக சில முடிவுகளை எடுக்கிறாங்கிறத எப்பவும் அப்படிதான் எடுப்பாங்க. இந்த இதுலேயும் வந்து அவங்க ரொம்ப கவனம் செலுத்தி ரொம்ப ஆழபூர்வமாக ரொம்ப ஆழமாக யோசித்து அறிவுபூர்வமாக சிந்திச்சு இந்த முடிவை அவங்க எடுத்திருக்காங்கிறத நான் என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுது. ஏன் அவரை மேல்சபை எம்பி ஆக்கியிருக்காங்க? ஏன்னா அவர் தானே இங்கே நின்னாலே அவர் வெற்றி பெறுவார், அவரை ஏன் ஆக்கணுங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுது. அந்த இடத்துல தான் ஒரு தகவல் எனக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னா, DrKrishnaswamy அவர்கள் வந்து தென்காசி தொகுதியை கேட்டுட்டு இருந்தார். பாஜக அணியில தென்காசி அணி வேணும், தென்காசி பாராளுமன்ற தொகுதியில அவர் நிக்கணும்னு விருப்பப்பட்ட ஏற்கனவே அங்க நின்னார். அதுக்கு காரணம் வந்து அது தனி தொகுதி, அது கூடவே அங்க வந்து அவர் சார்ந்த அந்த தேவேந்திர குல வேளாளர்கள், குறிப்பா பள்ளர் சமுதாயம் அதிகமான மக்கள் கணிசமான எண்ணிக்கையில் அங்க இருக்காங்க. அப்ப அந்த அதனால அவருக்கு வந்து அந்த மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. அதனால அவர் மற்ற சமுதாய ஓட்டு எல்லாம் பாஜக அணியில நின்னா வெற்றி பெறலாங்கிறது அவருடைய எதிர்பார்ப்பு. ஆனா வந்து அந்த தொகுதி வந்து அவருக்கு வந்து சாத்தியமில்லாத ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல ஒரு கருத்து நிலவியது. அந்த தொகுதி வந்து DrKrishnaswamy நின்றால் அந்த தொகுதியில் உள்ள முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு வந்து அவருக்கு கிடைக்கிறது அவ்வளவு எளிமை கிடையாது. அது அது பல காரணங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட அவருக்கு அது கிடைக்கல. பல ஊர்கள்லாம் கூட விடலை. இது எனக்கு நேரடியாக தெரியும். பல கிராமங்கள்ல இவரை வந்து டாக்டரை வந்து உள்ளே விடலை, தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. நீங்க உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து விட்டாங்க முக்குலத்தோர் சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல. அதனால அது வந்து இன்னமும் வந்து அந்த பாதிப்பு இருக்க தான் செய்யுது. குறைஞ்சிருக்குன்னு வேணா சொல்லலாம். முழுக்கையா முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு மேல உள்ள அந்த கோபம் அவங்க இந்த மக்களுக்கு இல்லை, இப்போ எல்லாமே பரவாயில்ல, இப்போ எல்லாம் சுத்தமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. அப்போ அவர் ஆனால் அவர் வந்து modi க்கு மேலேயும் திரு அமித்ஷா அவர்களுக்கு மேலேயும் ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு. பாஜக அணியில இருக்குன்னு விருப்பப்படுறாரு. ஆஹ் அப்படி ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கு. அதனாலதான் வந்து இது வரைக்கும் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியில போய் அவர் வந்து அறிவு அதை அதை கன்ஃபார்ம் பண்ணலை அவர். இப்போ ஜெகன்மூர்த்தி இந்த இந்த பக்கம் புதிய தமிழகம் புதிய பாரதம் கட்சி வச்சிருக்கக்கூடிய ஜெகன்மூர்த்தி அவர் வந்து இங்கே இப்படி கும்மிடிப்பூண்டி வரைக்கும், சென்னையிலேருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் அவருடைய செல்வாக்கு இருக்கு. பல கிராமங்கள்ல, குறிப்பாக பறையர் சமுதாய கிராமங்கள்ல அவர் நல்ல செல்வாக்கோட இருக்காரு. அவர் வந்து முதலாவதே டிக்ளேர் பண்ணிட்டார், நான் வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில தான் இருக்கேன். அதுக்கு இன்னொரு காரணம், அவர் வந்து இப்போ எம்எல்ஏ இருக்கார். எம்எல்ஏ இருந்தது ரெட்டையில சின்னத்துல நின்று வெற்றி பெற்றவர், அது ஒரு காரணம். இன்னொன்று, அவர் அந்த அணியில தான் இருக்குங்கிறத ஒரு வெளிப்படையாகவே அறிவிச்சிட்டார். அது அதேமாதிரி DrKrishnaswamy நான் அந்த அணியில தான் இருக்கேங்கிறத அறிவிக்கவே இல்லை. அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளை கூட யோசனை எல்லாம் நடத்தினாங்களே ஒழிய இது வரைக்கும் டிக்ளேர் பண்ணலை, எந்த அணிங்கிறத உறுதிப்படுத்தவே இல்லை. பாஜக அணியில இருக்காரா இல்லையாங்கிறத சொல்லலைங்கிறத மாதிரியே எடப்பாடி கூட அவர் இருக்காரா இல்லையாங்கிறத அவர் சொல்லவே இல்லை. அவர் ஏன்னா அதுல குழப்பம் இருக்கு. இந்த சூழலில தான் என்னுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, அவருக்காக நீலகிரி தொகுதியை விட்டு கொடுக்குறாங்க பாஜக தரப்புல இருந்து. நீலகிரி தொகுதி பாஜகவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதி, அடிச்சு சொல்லலாம். அந்த தொகுதி கன்ஃபார்மா Bjp வெற்றி பெறும் அப்படிங்கிறது. அப்போ வந்து டாக்டர் எல் முருகனுக்கு மேல்சபை எம்பி கொடுத்தீங்கன்னா அவர், ஏன்னா டாக்டர் எல் முருகனை கொண்டு போய் நீங்க நீல இது தென்காசியில நிப்பாட்டினீங்கன்னா அது அந்த எந்த அளவு சாத்தியம்னு தெரியாது. இந்த அவங்களுடைய ஏரியா. ஆனா டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு நீலகிரி தொகுதி வந்து சாத்தியமான தொகுதி. ஏன்னா அவர் கோயம்புத்தூர்காரர், அவர் பொண்ணு கல்யாணம் பண்ணதும் கோயம்புத்தூர் ஏரியா, எல்லாமே அவர் கோயம்புத்தூர் பேஸ்ட் ஆள். அவர் சமுதாயத்தை நம்பி தான் அவர் அங்க தென்காசி தொகுதியில நின்னாரே தவிர அந்த சமுதாய மக்கள் தேவேந்திர குல சமுதாய மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படி ஓட்டு போட்டாங்க. அதனால அவர் அந்த தொகுதியை சேர்ந்து தேர்ந்தெடுத்து அந்த பக்கம் போனாரே ஒழிய, மற்றபடி அவர் பிறந்தது, வளர்ந்தது, அவர் கல்யாணம் பண்ணது, அவர் டாக்டர் மருத்துவமனை வச்சிருக்கிறது எல்லாமே கோயம்புத்தூர் ஏரியா தான். அப்ப அவருக்கு அது நீலகிரி தனி தொகுதிங்கிறனால அந்த தொகுதியில அவர் நிக்கலாம். இன்னொன்னு, அந்த தொகுதியில இப்ப நின்று வெற்றி பெற்ற ஆர் ராசா மட்டும் எங்க இருந்து வந்தவர்?
அவர் பெரம்பலூர்ல இருந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் இங்கே வந்தவர், அப்படி தானே? அதனால வந்து நீலகிரி ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் டாக்டர் இருக்க DrKrishnaswamy அவர்களுக்கு அது பரிச்சயமான தொகுதி தான். அது அவருடைய ஏ ஏரியா அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து அது ஒரு நெருடல் இருக்கு, வாய்ப்பு இல்லை. ஆனால் டாக்டர் எல் முருகனுக்கு வந்து தென்காசி தொகுதி ஒரு புது தொகுதியா இருக்கும். இந்த தொகுதி பக்கத்து ஊருக்காரன்னு பேரும், ஆனால் அந்த தொகுதி அப்படி இருக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. அப்படியெல்லாம் ஒரு காரணங்கள் இருந்ததுனால இதை வந்து பாஜகவினுடைய மேல்மட்ட தலைவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு யாரும் யோசிக்காத முடிவு இதெல்லாம். அப்படிதான் பாஜகவினுடைய முடிவுகள் இருக்கும். பல நேரங்களில் பாருங்க, யாருமே யோசிக்காத அளவில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த அடிப்படையில் இதை பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெ தோணுது அதான். தெரிய தகவல்களும் சில தகவல்கள் எனக்கு அதை தான் சொல்லுது. அந்த சோர்சஸை வச்சுட்டுங்க, சோர்சஸ் வந்து எனக்கு அப்படி தான் சொல்லுது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது DrKrishnaswamy அவர்கள் நீலகிரி தொகுதியில பாஜக அணியில போட்டியிடுவார் அப்படிங்கிறது இன்னைக்கு என்னால் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு கூட நீங்க எடுத்துடுங்க. பெரும்பாலும் இதுதான் சாத்தியமாகும், அதுக்குடைய அறிகுறி தான் இருக்கு, அதுதான் சொல்றவும் செய்யறாங்க. பெரும்பாலும் இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்ப்போம், இது நடந்தாலும் இது நல்ல சந்தோஷமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அந்த தொகுதிக்கு ரொம்ப பொருத்தமான ஆளும் கூட தான் அவரு. அதே சமயத்துல தென்காசி தொகுதியில வந்து ஆஹ் ஆனந்தன் ஐயாசாமி அவர் வந்து ஒரு பெரிய அதே முக்க அதே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் அந்த தொகுதியில நிப்பாட்டணுங்கிறதுல பாஜக தெளிவா இருக்காங்க. அந்த தொகுதியில தான் நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருக்காங்க. அவரை தான் நிப்பாட்ட போறாங்க. கிட்டத்தட்ட அது ஏறக்குறைய முடிவான மாதிரி தான் சொல்றாங்க எனக்கு கிடைச்ச தகவல். அந்த அடிப்படையில் அவர் தென்காசி தொகுதியில வந்து ஆனந்தன் ஐயாசாமி நிற்பாரு. அவர் வந்து யார் அப்படின்னா நம்ம ஸ்ரீதர் வேம்பு அவங்க கூடவே இருந்தவர். அவருடைய ஒரு அவருக்கு அடுத்த லெவலில் இருந்தவர்னு கூட சொல்லலாம். அமெரிக்காவில் ஒரு பெரிய கல்வியாளர், ஒரு படிப்பாளி. அவர் அமெரிக்காவிலெல்லாம் போய் வேலை பார்த்தவர், ஒரு நல்ல திறமையானவர், எல்லா சமுதாய மக்கள் மத்தியிலையும் செல்வாக்கு பெற்றவர் அவர். முக்குலத்தோர் சமுதாய மக்களும் அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு அவருக்கு தயக்கம் இல்லை. அவருக்கு ஓட்டு போடுறதுல அந்த மக்களுக்கு தயக்கம் இல்லை. மோடிக்காக, முக அண்ணாமலைக்காக, ஆஹ் வந்து தாமரை சின்னத்தில் அவர் நிற்கும் பட்சத்தில் அவருக்காக ஓட்டு போடுறதுல எந்த தயக்கமும் இல்லை. ஏன்னா மோடிக்காக போடணும். அது இன்னொன்று அவரால் அவர் அந்த மக்கள் வந்து நல்ல பிள்ளையாக தான் அவர் இருக்கார். அந்த மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேரோட தான் இருக்கார். அதனால முக்குலத்தோர் சமுதாயம் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற நாடாளு சமுதாயம், பிற சமுதாய மக்களும் அவருக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால அவர் அந்த தொகுதியில வெற்றி பெறுவார். இவர் இந்த DrKrishnaswamy அவர்கள் நீலகிரி தொகுதியில வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த ரெண்டு தொகுதியை மட்டும்தான் நான் பேசினேன், அதனால சொல்றேன். அதனால என்னுடைய கருத்தா இருக்கு. எப்படியோ நீலகிரி தொகுதியில வந்து DrKrishnaswamy அவர்கள் போட்டியிடுவார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.